ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன், மங்களகாரகன், மகிழ்ச்சிகாரகன், இவை அனைத்துக்கும் சொந்த காரகனான குரு பகவானின் அருளை பெற்று அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்க போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. அதாவது நவராத்திரியில வர 9வது நாள் வந்து இந்த சரஸ்வதி பூஜையும் ஆயுத பூஜையும் வருது. இப்படிப்பட்ட இந்த சரஸ்வதி பூஜை அன்னைக்கு நான் சொல்ற ஒரு எளிய ஒரு 5 பொருளை மட்டும் இன்னைக்கு இரவு 12 மணிக்குள்ள மறக்காம வாங்கிட்டு வந்து உங்க வீட்டுல வச்சாவே போதும். உங்க வீட்டுக்கு மகாலட்சுமி தாயார் கட்டாயமா வருவாங்க. சரிங்களா? மகாலட்சுமி தாயார் எந்த வீட்டுக்கு வராங்களோ அந்த வீட்டுல எப்பேற்பட்ட கடனா இருந்தாலும் அந்த கடன் காணாம போகும். எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனை வந்து சூரிய ஒளிப்பட்ட பனித்துளி போல் அது காணாமல் போகும். பணம் சேரும், சந்தோஷம் சேரும். அதே மாதிரி சொத்து வாங்குவீங்க, சொந்த வீடு வாங்குவீங்க, நல்ல வேலை கிடைக்கும், நல்ல வியாபாரம் வந்து நல்ல லாபம் கிடைக்கும், நல்ல திருமணம் நடக்கும், குழந்தைங்க நல்லா படிக்கும். அதே மாதிரி அந்த குடும்பமே 16 செல்வங்களோட நிரம்பி வழியும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், சுப செலவுகள் நடக்கும். அதே மாதிரி உங்க வீட்டுல அல்ல அல்ல குறையாத செல்வம் 16 செல்வமும் நிரம்பி வழியும். அதை பத்தி தான் இன்னைய பதிவுல நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. சரிங்களா? நாளும் கோலும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. இப்படிப்பட்ட நாட்கள் எல்லாம் யார் யாரெல்லாம் நல்லா பயன்படுத்திட்டாங்களோ அவங்க வாழ்க்கையில அவங்களாம் நினைச்சு பார்க்க முடியாத உயரத்துல இருக்காங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட அற்புதமான நாள் நவராத்திரியோட 9வது நாள் தான் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. நவராத்திரி ஒவ்வொரு நாளையுமே சிறப்பாக கொண்டாடுவோம். கொலு பொம்மை வச்சு அனைத்து பூஜை புனஸ்காரங்களை வச்சு நல்ல முறையில் கொண்டாடுறது தான் அந்த நவராத்திரி வழிபாடு. அப்படிப்பட்ட நவராத்திரி இந்த 9வது நாள் வெள்ளிக்கிழமையில வருது. அது இந்த புரட்டாசி மாசத்துல வளர்பிறையில வர வெள்ளிக்கிழமை. இது கோடியில ஒரு நாள், கோடான கோடி நன்மைகளை தரக்கூடிய நாள். அப்படிப்பட்ட இந்த வெள்ளிக்கிழமையில வர்ற இந்த சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை அன்னைக்கு நான் சொல்ற ஒரு எளிய ஒரு 5 பொருளை வாங்கி வந்து உங்க வீட்டுல மட்டும் வச்சு பாருங்க. நீங்க 5 கூட வேணாங்க, நீங்க 1 இல்ல 2வது வாங்கி வந்து வச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்கி செல்வம் பெருகும், வறுமை நீங்கி மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், தடைகள் நீங்கி மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கிற அத்தனை பிரச்சனைகள் நீங்கி நல்ல எதிர்காலம் பிறக்கும், இனிய பொற்காலம் பிறக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும். உங்க வாழ்க்கையே ஓகோன்னு மாறும். அதாவது இந்த சரஸ்வதி பூஜை அன்னைக்கு நம்ம வந்து மகாலட்சுமி தாயாரையும் சரஸ்வதி தாயாரையும் வழிபட்டோம்னு வச்சுக்கலாம், நம்ம எந்த துறையில நம்ம முயற்சி பண்றோமோ நம்பர் 1 இருப்போம். சரிங்களா? அதாவது இந்த சரஸ்வதி பூஜை அன்னைக்கு சக்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக வச்சு வழிபடணும். அல்லது வந்து பாயாசத்தை நெய்வேத்தியமாக வச்சு வழிபடுங்க. அப்படி இல்லைன்னா கேசரியை நெய்வேத்தியமாக வச்சு வழிபடுங்க. நெய்வேத்தியமாக வச்சு வழிபடும் போது ஏலக்காயை நிறைய நசுக்கி போடுங்க. ஏன்னா ஏலக்காய் எந்த வீட்டில் அதிகமாக இருக்கோ அந்த வீட்டில் மகாலட்சுமி வந்தே தீருவாங்க. ஏலக்காய்னா மகாலட்சுமிக்கு அந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது திருப்பதி வெங்கடாஜலபதி கோயில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கோயில் நீங்கள் சாமிக்கு அந்த உள்ள நம்ம போய் வெங்கடாஜலபதி தரிசனம் பண்ணோம்ல, அங்கே போனீங்கன்னா அந்த அந்த பக்கத்தில் போனீங்கன்னாவே ஃபுல்லாக ஏலக்காய் வாசனை அடிக்கும். அதனால தான் மகாலட்சுமி தாயார் அந்த இடத்துல செல்வத்தை அதிகமாக கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட ஏலக்காய் வாசம் யார் வீட்டில் அதிகமாக இருக்கோ அந்த வீட்டில் மகாலட்சுமி தாயார் அவங்க நிரந்தரமாக தங்கிடுவாங்க. அப்படிப்பட்ட சக்கரை பொங்கலாக இருக்கட்டும், பாயாசமாக இருக்கட்டும், வேற எந்த நெய்வேத்தியமாக இருந்தாலும் ஏலக்காயை அதிகமாக நசுக்கி போடுங்க. சும்மா கம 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 கமன்னு இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் தீபம் ஏற்றும் போது நெய் தீபம் ஏற்றுங்க, ரொம்ப நல்லது. அது அகல் தீபமாக இருந்தாலும் சரிதான், இல்லை வெள்ளி விளக்குல தீபம் இருந்தாலும் சரிதான், அல்லது கெஜலட்சுமி விளக்குல நீங்கள் தீபம் ஏற்றினாலும் சரிதான், அதே மாதிரி குத்து விளக்குல தீபம் ஏற்றினாலும் சரிதான். சரிங்களா? இதுல வந்து நீங்க வந்து நெய்யை ஊற்றி ரெட்டை திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. அதே மாதிரி வந்து பழங்களை வச்சு நீங்க வந்து வழிபடுங்க, தேங்காய் உடைச்சு வழிபடுங்க. அதுக்கடுத்து வந்து வெத்தலை பாக்கு வச்சு வழிபடுங்க, பூக்கள்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி வழிபடுங்க. இதெல்லாம் வச்சு நீங்க வழிபட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில அந்த அளவுக்கு மகாலட்சுமி தாயார் நிரந்தரமா தங்கிடுவாங்க. அதே மாதிரி வந்து நீங்க நெய்வேத்தியமும் சரி, நெய்வேத்தியெல்லாம் நல்ல முறையில் நெய்யை ஊத்துங்க. அதுக்கடுத்து வந்து ஏலக்காயை அதிகமா போட்டு நல்ல வாசனையோட வந்து பண்ணுங்க. வீடே அந்த ஏலக்காய் வாசனையில வந்து அப்படியே சும்மா கம கம கமன்னு இருக்கணும். அப்போ வந்து மகாலட்சுமி தாயார் வந்து அந்த ஏலக்காய் வாசனை யார் வீட்டில் இருக்கோ அந்த வீட்டில் அவங்க நீங்க கதவே மூடி வச்சிருந்தாலும் திறந்துட்டு வந்துருவாங்க. அதாவது ஒரு பெரிய நகை கடை இப்ப, சரிங்களா, அவங்க வாழ்க்கையில நடந்த ஒரு பெரிய அதிசயத்தை நான் சொல்றேன், ஒரு பெரிய மாற்றத்தை சொல்றேன். இதெல்லாம் பண்ணும்போது மகாலட்சுமி தாயார் வந்து நம்ம வீட்லயே வந்து தங்கிடுவாங்க. நம்ம வீட்டில் வந்து பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாருக்கும், எல்லார் மனசுலையுமே நல்லா பாசிட்டிவா பேசுவாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. அதே மாதிரி வந்து அவங்க கிட்ட வந்து பணம் அதிகமாக சேரும். என்னென்ன தொழில்கள் பண்ணலான்னு புதிய புதிய அறிவு அவங்களுக்கு பிறக்கும். எல்லாமே மகாலட்சுமி தாயார் வந்து அதை வந்து அவங்களே உணர்த்துவாங்க. அதே மாதிரி அந்த தொழிலை செய்யறதுக்கான பணத்தையும் ஏற்பாடு பண்ணுவாங்க. அந்த தொழிலை செய்யும்போது அதுக்கான அதிக லாபத்தை அவங்களே ஏற்படுத்தி கொடுப்பாங்க. சரிங்களா? இன்னைக்கு வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லை, மற்ற எல்லா ஸ்டேட்லையுமே இருக்கு அந்த கடை, பெரிய நகை கடை. அவங்க வாழ்க்கையில இந்த ஆயுத பூஜை அன்னைக்கு நான் சொல்ற அந்த பொருட்களை வாங்கிட்டு வந்த வச்சதுலேருந்து அவங்க வாழ்க்கையில் நடந்த ஒரு மாற்றத்தை சொல்றேன். அதை கேட்கும்போது உங்களுக்கு நம்பிக்கையும் உற்சாகமும் வரும். அதாவது ஒரு ஒரு குடும்பம் என்ன பண்றாங்க, நகை செஞ்சு கொடுக்குற தொழில் பண்றாங்க. இப்போ இந்த நகை கடையெல்லாம் இப்போ நம்ம வளையல் நெக்லஸ்லாம் வாங்குறோம் இல்லையா, அந்த நகையை வந்து செஞ்சு கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நகை செய்யற கூடிய தொழில் பரம்பரை பரம்பரையாக அவங்களுக்கு அதுதான் அது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து ஒரு அந்த வீட்டில் கல்யாண வயசுல ஒரு பையன் இருக்காரு, அவரும் அதான் பண்றாரு, அப்புறம் அவருக்கு திருமணம் நடக்குது. நடந்து ஒரு 2-3 வருஷம் ஆகுது.
அதேமாரி தொடர்ச்சியாக அந்த வேலை தான் பண்ணின்னு இருக்காங்க. அவங்களுக்கு நல்லா செல்வ செழிப்போடு தான் இருக்காங்க. அவரோட மனைவி என்ன சொன்னாங்க, நம்ம வந்து செஞ்சு கொடுக்குறோம் இல்லையா, நம்ம ஒரு சின்ன கடை ஒன்று ஆரம்பிச்சா என்ன, எனக்கு ஆசையாக இருக்குது, நம்ம ஒரு நகை கடை ஒன்று ஆரம்பிச்சா நல்லா இருக்கும்னு ஆசையாக இருக்குன்றாங்க. உடனே அவருக்கு ஆனால் விருப்பம் இல்லை. சரி நம்மளுடைய மனைவி ஆசைப்படுறாங்களேன்னு சொல்லிட்டு சரி அவங்க விருப்பத்தை நம்ம குறை வைக்கக்கூடாதுன்ட்டு அவங்களே ஒரு பொட்டி கடை சைஸில் ஒரு நகை கடை ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அந்த நகை கடையில் நல்ல முறையில் வருமானம் வருது, நல்ல கஸ்டமர்ல கிட்ட நல்ல முறையில் ரீச் ஆயிடுச்சு, நல்ல அதிகமாக வருமானம் வருது, நல்ல முறையில் சேல்ஸ் நடக்குது. உடனே ஒரு 2 வருஷம் கழிச்சு என்ன பண்ணுறாங்க, பெரிய நகை கடை அங்கேயே ஒரு இடத்த வாங்கி நல்லா பெருசாக இது பண்ணிடுறாங்க. அதுவும் நல்லா போகுது. அதுக்கடுத்து சென்னையில் ஆரம்பிக்கிறாங்க. சென்னையிலே 3 கடை ஆரம்பிக்கிறாங்க. நல்ல பெரிய கடை, நல்லா அந்த கடை வந்து மக்கள் மத்தியில் நல்ல ஃபேமஸ் ஆகிட்டுதான். அதுக்கடுத்து தமிழ்நாட்டில் எல்லா டவுன்லேயும் ஆரம்பிச்சிட்டாங்க. மற்ற ஸ்டேட்லேயும் இருக்குது, கேரளாவில் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது, கர்நாடகாவில் இருக்குது, இந்த எல்லா ஸ்டேட்லேயுமே இருக்குது. இன்றைக்கி ஆயிரக்கணக்கான பேர் அந்த கடையில் வந்து வேலை செய்கிறாங்க. சரிங்களா? ஒரு நாளைக்கு எத்தனை கோடி அவங்களுக்கு வருமானம் வருதுன்னே தெரியல. அப்படிப்பட்ட அந்த ஆயுத பூஜை அன்றைக்கி நான் சொல்கிற இந்த ஒரு 5 பொருட்களில் முடிஞ்சால் 5 வாங்கிட்டு வாங்க, இல்லைன்னா ஏதாவது ஒன்றாவது வாங்கிட்டு வந்து நீங்கள் வழிபடுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது உங்களை தாண்டி, நீங்கள் நினைக்கிறத தாண்டி உங்களுக்கு வந்து அது வந்து மகாலட்சுமி தாயார் உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட பொருள் என்னன்னா கல்லுப்பு. கல்லுப்பு வந்து மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய 108 பொருளை கல்லுப்பு முக்கியமான பொருள். அதாவது உங்கள் வீட்டில் ஆல்ரெடி கல்லுப்பு இருந்தால் கூட ஒரு பாக்கெட்டு நாளைக்கு வாங்கிட்டு வாங்க. ரொம்ப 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 விசேஷம். அது இந்த வெள்ளிக்கிழமையில வர்ற நாள்ன்றது திரும்ப கிடைக்காத நாள், கோடியில ஒரு நாள், கோடான கோடி நன்மைகளை தரக்கூடிய நாள். அப்படிப்பட்ட நாள்ல அந்த கல்லுப்பு ஒரு பாக்கெட் வாங்க. அதுக்கு அடுத்தது பச்சரிசி வாங்கிட்டு வாங்க. இல்லைப்பா என்கிட்ட ஆல்ரெடி பச்சரிசி இருக்குன்னா கூட சாங்கத்துக்காக ஒரு 1/2 கிலோ வாங்கிட்டு வாங்க. சரிங்களா? பச்சரிசி வாங்கிட்டு வாங்க. எல்லாமே நீங்கள் ஒரு அந்த பூஜை ரூம்ல வச்சுட்டு நீங்கள் திரும்ப சமையலுக்கு அதை மாற்றிக்கலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது ஏலக்காய் வாங்கிட்டு வாங்க. ஏலக்காய் தான் ரொம்ப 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 மெயின். அந்த ஏலக்காய் யார் வீட்டில் இருக்கோ அந்த வீட்டில் வந்து மகாலட்சுமி வந்தே தீருவாங்க. நான் எத்தனையோ பேர் பணக்காரங்க வீட்டில் நான் பார்த்துருக்குறேன். அதாவது கல்லுப்பு நிரப்பி வச்சிருப்பாங்க, ஏலக்காய் அதிகமாக வாங்கி வந்து வச்சிருப்பாங்க. சும்மா நம்ம வந்து தேவைன்னா 10 ரூபா 20 ரூபா பாக்கெட்டில் நம்ம ஏலக்காய் வாங்குறோம். ஆனால் அவங்க வந்து 500 ரூபா 1000 ரூபா 1 கிலோ 2 கிலோ ஏலக்காய்லாம் அப்படியே நிறையா வச்சிருப்பாங்க. அந்த பச்சரிசி ஏலக்காய்லாம் அப்படியே நிறைய நிரப்பி வச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த வீட்டில் மகாலட்சுமி அது எந்த அளவுக்கு நிறைஞ்சிருக்கோ அந்த அளவுக்கு செல்வத்தை அல்ல அல்ல குறையாம கொடுத்துட்டு போவாங்களாம். அந்த மாதிரி பச்சரிசி வாங்கிட்டு வாங்க. பச்சரிசி மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய முக்கியமான பொருள். அதுக்கடுத்து ஏலக்காய். ஏலக்காய் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டில் மகாலட்சுமி தாயார் வந்தே தீருவாங்க. அதுக்கடுத்து கற்கண்டு. கற்கண்டு வந்து மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான பொருள், பிடித்தமான பொருள் கற்கண்டு. அதே பேர் சுக்கிர பகவானுக்கு பிடிச்ச பொருள் கற்கண்டு. நாளைக்கு வெள்ளிக்கிழமை, சரிங்களா? அதே மாதிரி கற்கண்டு வாங்கிட்டு வாங்க. ஒரு 10 ரூபா இருக்கும் ஒரு பாக்கெட்டு வாங்கிட்டு வந்து வைங்க, ரொம்ப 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 நல்லது. அதுக்கு அடுத்தது கட்டி வெல்லம். கட்டி வெல்லம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த கட்டி வெல்லம் வந்து 1 கிலோவோ 1/2 கிலோ வாங்கி வந்து வைங்க. மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப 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 விருப்பமான ஒரு பொருள் வந்து இந்த கட்டி வெல்லம். கட்டி வெல்லம் இருந்தாவே வாங்கிட்டு வந்தாவே மகாலட்சுமி தாயார் பின்னாலேலாம் வந்துருவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி மகாலட்சுமியோட அருட்கடாட்சமத்தை கொடுக்கக்கூடியது இந்த கட்டி வெல்லம். நான் 5 பொருள் சொல்லியிருக்கிறேன். கல்லுப்பு, பச்சரிசி, ஏலக்காய், கற்கண்டு, கட்டி வெல்லம். இந்த 5 பொருளில் நீங்கள் வந்து முடிஞ்சால் 5 வாங்கிட்டு வாங்க. எளிய பொருள் தான், ஒன்றும் பெரிய காசுலாம் ஆகாது.
சரிங்களா? நீங்கள் வாங்கி வந்து அப்படியே நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். அடுத்த நாளே கொஞ்சம் நேரம் அந்த பூஜை ரூமில் வச்சுட்டு மாற்றிக்கோங்க, அவ்வளோதான். நாளைக்கு இரவு 12 மணிக்குள்ளே இதை பண்ணுங்க, சரிங்களா? இல்லைன்னா அந்த 5ல் ஏதாவது ஒன்றாவது வாங்கி வந்து வைங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு முயற்சியிலும் மிகப்பெரிய வெற்றி பெறுவீங்க. நீங்கள் செய்கிற சிறிய முதலீடும் பெரிய லாபத்தை கொடுக்கும். 1000ன்றது லட்சமாக மாறும், லட்சன்றது பல லட்சமாக மாறும், பல லட்சன்றது கோடியாக மாறும், கோடின்றது பல கோடியாக மாறும். நீங்கள் கோடீஸ்வரனா மாறுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.